வணக்கம், இது GDs views channel. இப்பொழுது கந்த சஷ்டி கவசம் படிப்போம். வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க, வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க, வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க, வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன், வாழ்க வாழ்க வாரண துவசம், வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன், பெற்றவள் குறமகள் பெற்றவள் ஆமே. பிள்ளை என்ற அன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீதன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவன் ஒரு நாள் முப்பத்து ஆறிரு கொண்டு ஓதியே செபித்து உகந்து நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கு அருளுவர். வாகனனே வாழ்க, உன் வடிவேல் வாழ்க, குன்றுதோறாடும் குருநாதனே வாழ்க, குரமகள் வள்ளியுடன் வாழ்க, உனது சேவற்கொடி வாழ்க, எனது வறுமை நீங்க நீ வாழ்வாயாக. எனது அறியாமையின் விளைவாக என்னிடம் எத்தனை குறைகள் இடம்பெற்றுள்ளன. அடியேன் எத்தனை பிழைகள் செய்தாலும் என் தந்தையும் குருவுமாக அமைந்த நீ பொறுத்தருள வேண்டும். உன்னை மணாளனாக அடைந்த பேறு பெற்ற குரமகளாம் வள்ளி என்னை பெற்ற தாயென்றோ? என்னை பிள்ளை என்று கருதி என்னிடம் அன்பு கொண்டு அருள்வாய். உன்னை தஞ்சம் என்று வந்தடைந்த என்னை அடியராக ஏற்று அருள் பாவிப்பாய். உனது பக்தன் தேவராயர் இயற்றிய இந்த கந்த சஷ்டி கவசத்தினை நாள் தவறாமல் காலை மாலை இரு வேளைகளிலும் உடல் மற்றும் உள்ள தூய்மையோடு திருநீர் அணிந்து இறைவனிடம் மனதை செலுத்தி பக்தியோடு ஆறுமுகனின் முப்பத்தாறு வகையான திருவுருவங்களை தியானம் செய்பவர்களின் எதிரில் என் திசை வாழ்வோர் அனைவரும் வந்து வசமாகி நிற்பர்.
என் திசை காவலர்களான இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் நேரில் பிரசன்னமாகி அருள் புரிவார்கள்.